இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு Seeman, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க? ஆனா கிளிச்சோசியக்காரன் மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு இருக்கீங்க.
அதானே மீடியாக்களை எங்கள் அண்ணனை பார்த்தா எப்படி தெரியுது? கிளி ஜோசியை பார்க்குற மாதிரி தெரியுதா, இல்லை அந்த சீட் எடுத்து போகிற கிளி மாதிரி தெரியுதா? ஆனால் விஜய் பொதுக்கூட்டம் நடத்தினாரு, அதை எப்படி பார்க்குறீங்க? விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரா? விஜய் 2026 சிஎம் ஆவாரா? இப்படி போய் கேள்வி எங்கள் அண்ணன் கேட்டால் எங்கள் அண்ணன் மனசு கஷ்டப்படுமா படாதா? எங்கள் அண்ணன் தானே பொதுக்கூட்டம் நடத்துறாரு. நேற்று ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாரு, எங்கே நடத்தினாரு எனக்கும் தெரியாது, ஆனால் நடத்தினார்ல. அதை கொண்டு போய் யாராச்சும் நாலு பேர்ட்ட காட்டுங்க, கேள்வி கேளுங்க. யார்கிட்டப்பா காட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் யார்ட்டையாச்சும் போய் காட்டுங்க, கேள்வி கேளுங்க. எங்கள் அண்ணன் மனசு எவ்வளோ கஷ்டப்படுது. நான் வந்து இது வந்து ரொம்ப தவறான விஷயம். நான் மீடியாவை கண்மையாக வண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ மீடியா தான் அண்ணனை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அண்ணனோட தம்பிகளுமே இப்போ அண்ணனோட தம்பிகள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நாம் தமிழுக்கு வரக்கூடிய அந்த 4-5 ஓட்டு கூட வராது போல, அந்த அளவுக்கு தான் அண்ணனோட தம்பியோட செய்கைகள்லாம் இருக்கு. யாரை பாட்டி சொல்ற அப்படின்னு கேட்டால் வேற யாரோ மக்களே நான் சொல்ல போறேன், நம்ம கப்பு தான். அந்த கப்பு இன்னும் சூடாகவே இருக்கு. ஏன் சொல்றேன்னா, நம்ம வலைப்பேச்சு பிஸ்மி வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு, ஒரு வெற்றி கோப்பையோட போட்டு விஜய்க்கு வெற்றி கோப்பை கிடைக்குமா அப்படின்னு. அது எதுக்காக அதை போட்டிருக்காருன்னா, விஜய்க்கு இந்த சின்னம் கிடைக்குமான்னு. இதுக்கு யாரும் வந்துட்டு வந்து கருத்து கேட்கல, இது ஒரு ட்வீட், நீங்கள் ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் அந்த சூடான கப்பு வெளியே வந்து நாச்சியப்பன் பாத்திர கடையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. செம்ம காமெடி இல்லை? அது ஓகே, விஜய்க்கு வந்து தேர்தலில் வெற்றி கோப்பை கிடைக்கும் கிடைக்காதெல்லாம் ஓகே, அது அப்புறம். ஆனால் நாச்சியப்பன் பாத்திரங்களை கிடைக்கும், அது தேவைப்பட்ட விஜய் வந்து வாங்கிக்குவார். அதை உங்களால் வாங்க முடியுமா? கப்பு வாங்கணும்னா துட்டு வேணும். துட்டு வேணும்னா நீங்கள் உண்டியில் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் திரள் நிதி வாங்கணும். முதையாவது பரவாயில்ல, மக்கள் ஏமாந்துருந்தாங்க, கேட்டவுடனே கொடுத்துட்டாங்க. இப்போ மக்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சு போச்சு. ஒத்த பைசா கூட ஒருத்தனும் கொடுக்க மாட்டான். கட்சி நடத்தவே நிதி பத்தலை. இதில் அடுத்தவங்க கட்சிக்கார வெற்றி கோப்பை வாங்குவானா வாங்க மாட்டான்ற விமர்சனம் நமக்கு தேவையா? உன்ட்ட கேள்வி கேட்டாங்களா? இப்போ இதைத்தான் சொல்றது, உள்ள இருக்க டீயை விட வெளியே இருக்க கப்பு ரொம்ப சூடாக இருக்குன்னு. இந்த கப்பு அப்படின்னா இன்னொரு கப்பு இருக்கு, மஞ்சள் பொடி. அது எதுக்கு அந்த ஆளுக்கு மஞ்சள் பொடின்னு பேர் வச்சிருக்காங்க எனக்கு தெரியல. யாராச்சும் தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கு சாட்டை துரைமுருகன் அப்படின்றத விட மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி, அந்த மஞ்சப்பொடி நல்லா இருக்கு. அந்த மஞ்சப்பொடி பேருக்கான காரணம் என்ன கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். திரு வைகோ அவர்கள் விஜயை பத்தி ஒரு கருத்து சொல்றாரு. விஜய் நேற்று கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு, அதுக்குள்ள சிஎம் ஆகணும் அப்படின்னு ஆகாயத்துல கோட்டை கட்டுறாருன்னு. அதற்கு பதில் சொல்ற மாதிரி நீ எப்படி என் தலைவனை பத்தி சொல்லலாம் அப்படின்னு திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. திமுகவை நத்தி பிழைப்பதற்காக தமிழக அரசியலில் குட்டிச்சுவராகி போன வைகோ விஜய் என்ற கோபுரத்தின் மீது கல்லெறிகிறார், நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு அப்படின்னு இதை வந்து வைகோ குறித்து சொல்றாரு. அப்ப இதுக்கு யார் பதில் சொல்லணும்? மதிமுக கட்சிக்காரங்க சொல்லணும். இல்ல திமுக கூட்டணி இருக்கனால திமுக கூட்டணி சார்ந்த கட்சிக்காரங்க பதில் சொல்லணும்.
நம்ம சாட்டைக்கு இந்த வேலை தேவையா? நம்ம மஞ்சப்பொடி என்ன பண்றாருன்னா, சம்பந்தம் இல்லாமல் உள்ள வராரு. உள்ள வந்து நாயை போல வாழலாம், நாஞ்சில் சம்பத் போல வாழக்கூடாது. நீ 6 வருடம் அந்த திமுக தான் நக்கி பிழைத்தாய், நக்கிற நாய்க்கு செக்காவது சிவலிங்கம் ஆகுதுமா? உன்கிட்ட எவனாச்சும் கருத்து கேட்டாய்களா? அவர் சொன்னா திமுக காரன் எவனாச்சும் வரணும், இல்லை திமுக கூட்டணி கட்சியில் எவனாச்சும் வரணும், எப்படியே என் கூட்டணி கட்சிகளாக்க ஒரு ஆளை பற்றி பேசலான்னு. உனக்கு எதுக்கு பாப்பா? நீங்கள் வந்து அந்த திமுகக்கு இன்னும் விசுவாசமாக தான் வேலை பார்க்குறீங்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா? அந்த டீயை விட, அது டீயாக இருக்கட்டும் காப்பியாக இருக்கட்டும், அதை விட கப்பு நாங்கள் சூடாக தான் இருப்போம். நாங்கள் உங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணுவோம். யாரும் வந்து திமுக விமர்சனம் பண்ணக்கூடாது. என்ன விமர்சனம் பண்ணால் கூட பேசாமல் போயிடுவேன், ஆனால் திமுக விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்க அம்புட்டு பேரும் இருக்காங்க அப்படிங்கிறது இவங்க பண்ணுற கூத்துலேயே தெரியுது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மஞ்சப்பொடி இன்னொரு வன்மத்தையும் கக்கியிருக்கு. அது என்னப்பா வன்மன்னா, புதுச்சேரியில் பொதுக்கூட்டத்தில் விஜய் கூட பேப்பரை வச்சு பார்த்து படித்தார். அதற்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு மஞ்சப்பொடி. மக்கள் பிரச்சனைகளை கூட மனதிலிருந்து பேச தெரியாமல் பேப்பரில் எழுதி வைத்து ஒப்பிக்கும் இவர் திரைப்படத்தில் பக்க பக்கமாக வசனம் பேசியதை நினைத்து ஆச்சரியப்படுகிறேன். பணம் கொடுத்தால் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுவார் போல, ரொம்ப கஷ்டம் ப்ரோ அப்படின்னு. அதாவது மஞ்சப்பொடி அவர்களே, மனப்பாடம் பண்ணி மக்கள் பிரச்சனை பேசுறவன் தான் உண்மையான தலைவன், அவன் தான் ஆட்சி பண்றதுக்கு தகுதியானவனா. இன்னும் உங்க அண்ணன் தமிழ்நாட்டில் இந்தியாக்கே பிரதமர் ஆகிக்கலாம். ஏன்னா அண்ணனோட பேசும் திறமை அந்த மாதிரி, அந்த பேசும் திறமையை நம்ம குறைய சொல்ல முடியாது. இங்க மக்கள் பிரச்சனையை பார்த்து படிக்கிறோமா மனப்பாடம் பண்ணி படிக்கிறோமாங்கிறலாம் விஷயம் கிடையாது. ஆனா அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த மாதிரி கள அரசியலை முன்னெடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் திரு மஞ்சப்பொடி அவர்களே. அது உங்களுக்கு தெரியாது. நீங்க வந்து மாடுக்கும் மலைக்கும் கடலுக்கும் திரள்நிதிக்காக மட்டுமே அரசியல் நடத்துறவங்களுக்கு மக்கள் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், அதற்கான அரசியல் எப்படி முன்னெடுத்து கொண்டு போன்ற அறிவுலாம் இருக்காதுல்ல. அது உங்களை நாங்கள் எதிர்பார்க்கவும் முடியாதுல்ல. உங்களோட அறிவு இந்த மாதிரி தரம் தாழ்ந்த வன்மங்களால விமர்சனம் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ இவங்களாம் விட ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பற்றி நம்ம பேச போகிறோம். யார் அப்படின்னா அவர்தான் திரு ஏடிஎம்கே புரோக்கர் சங்கர் அவர்கள். அண்ணன் மேல தனி மரியாதை இருக்கு. அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிழைகளாக இருக்கட்டும், அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழலாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுத்து சூப்பராக சொல்லுவாப்புல, அடி பிச்சு எடுப்பாப்புல. அதுக்கெல்லாம் அண்ணனுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் கையே தட்டலாம். ஆனால் அந்த அரசியல் வரும்போது மட்டும் அண்ணன் முழு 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 ஏடிஎம்கே புரோக்கர் ஆயிடுவார். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்துச்சு தினமலரில். அந்த ரிப்போர்ட்டில் திமுக 90, தவெக 70 தொகுதிகளில் முன்னிலையில் வராங்க அப்படின்னு. சரி, அந்த ரிப்போர்ட்டே ஃபேக், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அந்த உளவுத்துறைன்னு ஒன்று கிடையவே கிடையாது, இது வந்து தினமலர் அவங்களோட எண்ணத்துக்காக போட்டுக்கிட்டது அப்படின்னு. சரி, இந்த ரிப்போர்ட்டுக்கு பின்னாடி இது உண்மை இருக்கலாம், நடக்கும் நடக்கலாம் அப்புறம், ஆனால் இந்த ரிப்போர்ட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சின்ன ஒரு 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 பாசிட்டிவ் வைப் இருக்குது. அதனால தான் இந்த 70ங்கிறத கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு 70ன்னு கொடுத்தா நம்புவாங்களா? தினமலர் அவங்க ஆசைக்கு எழுத முடியாது. ஏன்னா களத்தில் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. அப்போ 70ன்னு கொடுக்குறாங்கன்னா கள சூழ்நிலை ஒன்று இருக்குது. அது ஒரு நிதர்சனமான உண்மையாக நம்பணும். இதுவே அந்த 70ங்கிறத அதிமுக 110ன்னு இந்த ரிப்போர்ட்ல கொடுத்திருந்தா சி மாலதி, அதுதான் பொலிட்டிக்கல். இது வந்து it's politics, இப்படிதான் இருக்கும். நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் ஜெயலலிதாவை விட எடப்பாடி ஆளுமையான ஆளுன்னு? Because அவரோட நடவடிக்கைகள் அப்படி இருக்குன்னு அடி சும்மா பிடிச்சி ஜிங்கு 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 ஜிங்குன்னு அடிச்சிருப்பாரு திரு புரோக்கர் சங்கர் அவர்கள். ஆனா என்ன பண்றது, இந்த ரிப்போர்ட் சேம் இதே ரிப்போர்ட்லயே சொல்றேன், ஏடிஎம்கே ஒரு 110 கொடுத்திருந்தா இதுதான் ரிப்போர்ட், இதுதான் ரிசல்ட். இன்னும் சில நாட்களை பாருங்க மாலதி, நிதிஷ், நீங்க நல்லா ஃபாலோ பண்ணுங்க, அது எலெக்ஷனுக்குள்ள அந்த 210 மாறிடுமா, எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரியே கொண்டு வந்துருவாரு. அவரோட ஆளுமை ஜெயலலிதா விட மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு போட்டு ஒரு உருட்டு உருட்டி இருப்பாரு. என்ன பண்றது, இந்த ரிப்போர்ட்ல அதிமுக வெறும் 35 தொகுதி தான் கொடுத்துருக்காங்க. சரி, இதுதான் நடக்க போதெல்லாம் கிடையாது, ரிப்போர்ட் உண்மையெல்லாம் கிடையாது, உண்மை ஆகலாம் ஆகாம போகலாம், எப்படி வேணா மாறலாம். ஆனா இதை பார்த்த உடனே தவெக கவலவா அப்படிங்கிற உடனே ஒரு வன்மம். எதுக்காக அந்த வன்மம்? அவங்க பாவம் என் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது, இப்பதான் எல்கேஜி யூகேஜிலாம் முடிச்சு 1வது 2வதுக்கே வந்திருக்காங்க. அவங்க மேலே எதுக்கு இவ்வளோ வன்மங்க இருக்கிறீங்க? அவங்க புதுசு தான், கட்டமைப்பு பத்தலை தான், அனுபவம் பத்தலை தான், அவங்க அரசியல் செயல்பாடுகள் இன்னும் தெளிவுபடலை தான். அதுக்காக நீங்கள் சொல்லி கொடுங்க. நீங்கள் தான் அரசியல் வந்து பிஹெச்டி பட்டம் வாங்கிட்டீங்கல்ல, நீங்கள் ஒரு 10 தடவை ஆட்சி சிஎம் ஆண்டுட்டீங்கல்ல தமிழ்நாட்டை, அனுபவம் இருக்குல்ல, சொல்லி கொடுங்க. அதை விட்டுவிட்டு ஏன் வன்மத்தை கொட்டுறீங்க? ஒரே காரணம், வந்தோடனே சிஎம்மா நாங்களாம் கடற்கிழமை 15 வருஷம் நாய் படாத பாட்டு பாடுறோம்ப்பா, இவர் நம்ம வந்தனே ஒரு சிஎம் ஆக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க அப்படிங்கிற வன்மம். இந்த வன்மத்தை தான் எல்லாருமே சேர்ந்து விஜய் மேல கொட்டுறாங்க. உங்களோட கருத்து என்ன மக்களே? இந்த வன்மவாதிகளுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த சம்பவங்கள் வன்மங்களுக்கான ட்ரால் வரும். அதை தாண்டி வாரம் ஃபுல்லாக நிறைய அரசியல் பேசும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.